வருடத்திற்கு முன்னாடி பொருத்துற இம்பிளான்ட் எல்லாமே எலும்போட நல்லாவே இணைஞ்சிருந்தது. இப்போ நம்ம அம்மாவுக்கு அந்த தற்காலிக ஃபிக்ஸட் பற்களை எடுத்துட்டு நீண்ட கால டியூரபிள் ஃபிக்ஸட் பற்களை பொருத்திருக்கோம். அம்மாவோட இந்த ஒட்டுமொத்த சிகிச்சை அனுபவம் எப்படி இருந்தது அப்படின்னு கேட்கலாம். சொல்லுங்க.
ரொம்ப யா எல்லாருமே யாராக இருந்தாலும் முதல்ல infection ஆயிடுச்சுன்னா உடனே வந்து பார்த்துருங்க. அப்படி ரொம்ப infection ஆகி வந்தால் எவ்வளோ ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்புறம் தான் சந்தியா மேடத்தை வந்து பார்த்தோம். ரொம்ப நல்லா பார்த்தாங்க. திருப்தியாக இருந்துச்சு. மருத்துவமனைக்கு நம்ம மட்டும் வந்தால் போகிறோம், எல்லாமும் நல்லா கவனிச்சுக்கிறாங்க.
ம்.
அங்கேயும் நம்ம கேட்ட நேரத்தில் அப்பாயின்மெண்ட்டு இதெல்லாம் நமக்கு அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்தாங்க.
ம்.
நல்லா நைட்டில் தூங்கவே முடியாது. இப்போ நல்லா தூக்கம்லாம் நல்லா வருது.
ம். ம். ம்.
யாராக இருந்தாலும் சொல்கிறது, infection ஆயிடுச்சுன்னா உடனே doctor என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டுக்கணும், அவ்வளோதான்.
ம்.